aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பகுதியில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வர்க்கோத்தமம். அதாவது வர்க்கோத்தமம் என்றால் என்ன, வர்க்கோத்தமம் என்பது எப்படி இருக்குது, அதோட விளக்கங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் தொகுத்து வழங்க இருக்கிறோம். அதாவது ஒரு ஜனன ஜாதகத்தில், அதாவது ஒரு குழந்தை பிறந்த ஜனன ஜாதகத்தில் ஒரு கிரகங்கள் வர்க்கோத்தமம் என்பது அடையும். அது எல்லா ஜாதகத்துலேயும் அடையும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில ஜனன ஜாதகத்தில் மட்டுமே தான் வர்க்கோத்தமம் என்பது அடையும். ஒரு சில ஜனன ஜாதகங்களில் மட்டும் பரிவர்த்தனை என்பது அடையும். அப்போ நமக்கு வர்க்கோத்தமம் என்பது சிறப்பாக அமையுமா, அல்லது பார்த்திங்க அப்படின்னம்னா பரிவர்த்தனை என்பது சிறப்பாக அமையுமா? அதாவது எது பார்த்திங்க அப்படின்னம்னா வர்க்கோத்தமம் அடையுது, எது எந்த கிரகங்கள் பார்த்திங்க அப்படின்னம்னா பரிவர்த்தனை ஆகுது அப்படின்னு சொல்ல முடியாது. அது அந்த குழந்தை ஜனிக்கிற நேரத்துக்கு எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே போய் நிற்கிதோ அதுதான் கணக்கு. இப்போ பார்த்திங்க அப்படின்னம்னா நம்ம பரிவர்த்தனையை பார்க்க போவது இல்லை. சில பேர் பார்த்திங்க அப்படின்னா பரிவர்த்தனை அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பரிவர்த்தனையை பற்றி உங்களுக்கு முழு விளக்கங்கள் கொடுக்குறேன், இல்லைன்னு சொல்லலை. இருந்த போதிலும் பார்த்திங்க அப்படின்னம்னா வர்க்கோத்தமம் என்றால் என்ன? இப்போ இந்த நிகழ்ச்சியில் பார்த்திங்க அப்படின்னம்னா ஒரு ஜனன ஜாதகம் தொகுத்து வழங்கியிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜாதகம் கிடையாது. ஒரு தனிநபருடைய ஜாதகத்தை என்றைக்குமே நம்மளுடைய மீடியாவில் வெளியிடுவது கிடையாது. நமது ஆராய்ச்சி மையத்தில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று கணிதம் செய்து அந்த ஜனன ஜாதகத்திற்கு என்ன பலன் என்று எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு ஜனன ஜாதகத்தில் தொகுத்து வழங்கியிருக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னம்னா மொத்தம் பாருங்கள் எத்தனை கிரகங்கள் வர்க்கோத்தமம் என்பது அடைஞ்சிருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நம்ம பரிவர்த்தனைக்குள்ளே போகலை, நம்ம வர்க்கோத்தமத்தை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னம்னா எத்தனை கிரகங்கள் வர்க்கோத்தமம் அடையுது, அந்த வர்க்கோத்தமம் என்றால் என்ன, அந்த வர்க்கோத்தமம் என்பது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னம்னா நம்ம தெளிவாக காட்டியிருக்கிறோம். இங்கே 1, 2 அண்ட் 3 கிரகங்கள் வர்க்கோத்தமம் அடைஞ்சிருக்கு.
அது என்னென்ன கிரகங்கள்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து செவ்வாய் வந்து வர்க்கோத்தமம் அடைஞ்சிருக்கார். அடுத்து பார்த்திங்கன்னா ராகு வந்து வர்க்கோத்தமம் அடைந்திருக்கிறார். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னம்னா கேது வந்து வர்க்கோத்தமம் என்பது அடைஞ்சிருக்கார். ஆகவே 1, 2, 3 கிரகங்கள் வந்து வர்க்கோத்தமம் அடைந்திருக்கு இந்த ஜனன ஜாதகத்தில். இப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா வர்க்கோத்தமம் அந்த நிலைகள் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது எந்த கிரகம், அது சூரியன் முதல் உங்களுக்கு சுக்கிரன் வரை 9 கிரகங்களில் எதுவாக இருந்தாலும் சரி, அது மாந்தியாக இருந்தாலும் சரி, இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த ஜனன ஜாதகம், அதாவது இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகத்தில் குருவோட வீட்டில் யார் இருக்கா? செவ்வாய் இருக்கார். அதே செவ்வாய் இது வந்து ராசிகளின் நிலை. அடுத்து நவாம்சத்தை பாருங்கள், அந்த செவ்வாய் எங்கே இருக்கிறார்? அதே குருவோட வீட்டில் தனுசு ராசியில் தான் இடம்பெறார். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னம்னா ராகு. ராகு பார்த்தீங்க அப்படின்னம்னா குருவோட வீட்டில் மீனத்தில் இருக்கார் ராசிகளில். அடுத்து நவாம்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா அதே மாதிரி குருவோட வீட்டில் மீனத்திலேயே அமைகிறார். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா கேது. கேது யாரோட வீட்டில் இருக்கார்? புதனுடைய வீட்டில். இது வந்து ராசிகளின் நிலை. அடுத்து அப்படியே எதிர்ப்புறமாக நவாம்சத்தில் பாருங்கள், அங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா அவர் வந்து புதனோட வீட்டில், அதாவது கன்னி ராசியில் வந்து இடம்பெறார். அப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா இதுதான் வர்க்கோத்தமம் என்பது. அப்போ இந்த வர்க்கோத்தமத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா பலன்கள் எதுவும் உண்டாய்யா? கண்டிப்பாக உண்டு. ஜோதிடத்தில் வந்து தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயங்கள் வந்து நிறையவே இருக்கின்றன. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா யாருமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா அதை வச்சு பலன் சொல்கிறதும் கிடையாது. நம்ம ஜனங்க வந்து அதை கேட்குறதும் கிடையாது. அவங்க வந்த உடனே கேட்குற விஷயமே வேறு. அதை மட்டும் அவங்களுக்கு சொன்னாலே போதும். கேட்டிங்களா? ஆமாம். அப்போ வர்க்கோத்தமம் என்பது இந்த கிரகம் வந்து அடைஞ்சிருக்கு. அப்போ இதற்கு வந்து இன்ன பலன் அப்படின்னு நம்ம ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அவங்க சம்மந்தமில்லா ஒரு கேள்வியை வந்து கேட்குறாங்க. சரி, இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது வந்து நம்ம அனுபவத்தில் வந்தது. இருந்த போதிலும் ஒரு கிரகம் வந்து வர்க்கோத்தமம் அடைந்தால் இந்த மாதிரி நிலைகளில் இருந்தால், அதாவது இந்த மாதிரி ராசி அண்ட் நவாம்சத்தில் இரண்டுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா கிரகங்கள் வந்து இப்படி விட்டிருந்தா அதற்கு பேர் வந்து வர்க்கோத்தமம் என்று அழைக்கப்படும். இங்கே வந்து 3 கிரகங்கள் வந்து வர்க்கோத்தமம் என்பது அடைஞ்சிருக்கு. இப்படி பார்த்தீங்க அப்படின்னம்னா இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுடைய aadhavan media சேனலில் தெரிஞ்சு கொள்ள இருக்கிறீங்க.
நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் இது போன்ற நிறைய பதிவுகளும் நிறைய ஜோதிட சம்பந்தப்பட்ட கிரகங்கள், அதாவது எல்லா கிரகங்களுடைய விவரங்களையும் தங்களிடம் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.